மகேஷ், நீங்க எந்த விஷயத்த மேகா கிட்ட சொல்லக்கூடாதுன்னு மாணிக்கம் உங்களை கட்டி வச்சிருந்தான்?
ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. அதை முதல்ல மேகா கிட்ட தான் சொல்லணும். தயவு செஞ்சு என்னை தப்பா நினைக்க வேணாம். மேகா கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சுன்னு உங்ககிட்ட சொல்றேன்.
சரி மகேஷ், என்கிட்ட சொல்ல விருப்பம் இல்லைன்னா பரவாயில்ல. உங்களுக்கு எப்போ தோணுதோ நீங்க அப்போ சொன்னீங்கன்னா போதும். ஆனா ஒரு வேளை மாணிக்கத்துக்கிட்ட இருந்து இனிமே ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்கு வந்துச்சுன்னா என்கிட்ட நீங்க சொல்லுங்க, அவனை நான் பாத்துக்கிறேன்.
சரிங்க சார், அப்போ நான் கிளம்புறேன். Thanks Chellamma.